Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆர்ஆர்பி குரூப் டிக்கு வந்து தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படுகிற டாப் கொஸ்டினை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது உங்கள் வெற்றிக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கும். சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ஒன்று, உலகின் பெரிய தீவு கூட்டம் உள்ள நாடு எது? ஆ மலேசியா, ஆ இந்தோனேஷியா, இ சீனா, இ இந்தியா. சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்கள். ஆன்சர் ஆ தான், இந்தோனேசியா தான் உலகின் மிகப்பெரிய தீவு கூட்டம் உள்ள நாடு. ரெண்டாவது கொஸ்டின், உலகின் மிகப்பெரிய பாலைவனம் எது? ஆ சகாரா, ஆ மரியானா, இ அமேசான், இ ஏதுமில்லை. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் அதுதான், சகாரா பாலைவனம் தான். சரியா? மூன்றாவது கொஸ்டின், உலக வானிலை கொண்டாடப்படும் நாள் என்ன? ஆன்சர் பாருங்கள். ஆ மார்ச் இருபது, ஆ மார்ச் இருபத்தி ஒன்று, இ மார்ச் இருபத்தி ரெண்டு, இ மார்ச் இருபத்தி மூன்று. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் மார்ச் இருபத்தி மூன்று தான் உலக வானிலை கொண்டாடப்படும் நாள். நாலாவது கொஸ்டின், சர்வதேச சுற்றுலா கொண்டாடப்படும் ஆண்டு என்ன? ஆ பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு, அவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து, இ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, இ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் இ தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தான் சர்வதேச சுற்றுலா ஆண்டாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அஞ்சாவது கொஸ்டின், சஹாரா பாலைவனம் எந்த நாட்டில் அமைந்துள்ளது? ஆ வட ஆப்பிரிக்கா, ஆ சீனா, இ அமெரிக்கா, இ இந்தியா. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் அதான், வட ஆப்பிரிக்காவில் தான் சஹாரா பாலைவனம் அமைந்துள்ளது. ஆறாவது கொஸ்டின், ஆப்கானிஸ்தான் நாட்டின் தலைநகரம் எது? ஆ காபூல், ஆ கான்பரா, இ டாக்கா, இ வியன்னா. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆ தான். சரியா? காபூல் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். ஏழாவது கொஸ்டின், தீயணைக்க பயன்படும் வேதிச் சேர்மம் எது? ஆ சோடியம் பை கார்பனேட், ஆ சோடியம் கார்பனேட், இ ஆக்சி குளோரைடு, இ கால்சியம் சல்பேட். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் அது சோடியம் பை கார்பனேட் தான் தீயை அணைக்க பயன்படும் வேதிச் சேர்மம் ஆகும். எட்டாவது கொஸ்டின், ஆப்பிளில் உள்ள அமிலம் எது? ஆ ஆக்சாலிக் அமிலம், ஆ மாலிக் அமிலம், இ சிட்ரிக் அமிலம், இ டானிக் அமிலம். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் என்னது? ஆவணா மாலிக் அமிலம். சரியா? ஒன்பதாவது கொஸ்டின், இயற்கை கதிரியக்கத்தை கண்டுபிடித்தவர் யார்? ஆ மேரி கியூரி, ஆ பெக்கோரல், இ நீல்ஸ் போர், இ ஆட்டோகான். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பெக்கோரல். சரியா? ஆவண்ணா. பத்தாவது கொஸ்டின், வைட்டமின் ஏ குறைபாட்டினால் ஏற்படும் அறிகுறி என்ன? ஆ மறதி நோய், ஆ இரத்த கசிவு, இ தோல் நோய், இ மாலைக்கண். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் இ தான். வைட்டமின் ஏ குறைஞ்சாலே மாலைக்கண் நோய் அறிகுறி ஏற்படும். சரியா? பதினோராவது கொஸ்டின், இந்தியாவின் இரும்பு மனிதர் யார்? ஆ வல்லபாய் படேல், ஆ காமராஜர், இ காந்தி, இ சரோஜினி நாயுடு. சரியான ஆன்சர் பற்றின ஆன்சர் அதான், இது உங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டின் தான். சரியா? வல்லபாய் படேல்.
பன்னெண்டாவது கொஸ்டின், இயற்பியலின் தந்தை யார்? ஆ ஐன்ஸ்டீன், ஆ நியூட்டன், இ சரகர், இ லவாசியர். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் அவனா நியூட்டன் தான் இயற்பியலின் தந்தை. பதிமூன்றாவது கொஸ்டின், உலகின் முதல் செயற்கைக்கோள் எது? ஆ எக்ஸ்ப்ளோரர், ஆ யூரிகான், இ வாஸ்டோ, இ ஸ்புட்னிக். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் இ தான், ஸ்புட்னிக் தான் உலகின் முதல் செயற்கைக்கோள். பதினாலாவது கொஸ்டின், இந்தியாவின் முதல் ஏவுகணை எது? ஆ பிரம்மோஸ், ஆ அக்னி, இ சந்திராயன், இ பிருத்வி. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் இ தான், பிருத்வி தான் இந்தியாவின் முதல் ஏவுகணை. பதினஞ்சாவது கொஸ்டின், நோபல் பரிசு வழங்கப்படும் நாள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆ பாருங்கள், டிசம்பர் பத்து, ஆ ஜனவரி பத்து, இ பிப்ரவரி பத்து, இ மார்ச் பத்து. சரியான ஆன்சர் பற்றின ஆன்சர் அதான் டிசம்பர் பத்து. சரியா? ஆல்பிரட் நோபல் அவங்க பிறந்த தேதி வந்து டிசம்பர் பத்து. அதை நினைவாகத்தான் டிசம்பர் பத்தாம் தேதி வருட வருடம் நோபல் பரிசு அவர் பெயரால் வழங்கிட்டு வர்றாங்க. சரியா?